அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தேவையில்லாமல் சீமான் அவர்கள் மேலே இருந்த ஏகப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா தற்போது நீக்கப்பட்டு அந்த வழக்குகளிலிருந்து சீமான் விடுதலையும் செய்யப்பட்டிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநாடு நடந்துச்சுன்னா கூட அந்த மாநாடுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேலே காவலர்கள் வழக்கு போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இது காலங்காலமாக தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். 2010 கட்சி ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னா அதற்கு சீமான் கொடுக்கக்கூடிய விலை குறைந்தது ஒரு 3 வழக்குகளாவது சீமான் மேலேயும் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் மேலேயும் போடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதற்கு முழுக்க முழுக்க காவலர்களும் மற்றும் திமுகவுடைய குண்டர்களும் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு வந்துட்டா அந்த இடத்துல மக்கள் கூடுறதுனால தான் அது பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மக்கள் அதிகமாக கூட்டிட்டாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் மேல வழக்கு போடுறதும், இன்னொரு பக்கம் கொடுத்த நேரத்தை விட அதிகமாக சீமான் பேசிட்டாரு அப்படின்றதுனால வழக்கு போடுறதும், இந்த இடத்துல மக்களுக்கு பெரிய இடையூறு விளைவிச்சிட்டாங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு முக்கிய நிர்வாகிகள் மேல வழக்கு போடுறதும் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேலேயும் சீமான் அவர்கள் மேலேயும் காவலர்கள் தொடர்ச்சியாக வழக்கு போட்டு போட்டு சீமான் மேல கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்துட்டு இருக்கு. ஒரு தனி மனிதன் மேல இவ்வளோ வழக்குகள் போடுறது வரலாற்றிலே இதான் முதல் தடவை அப்படின்னும், அதுலேயும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் மேல இவ்வளோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு தவறுதலான முன்னுதாரணமாக மாறிடும் அப்படின்றதுனால உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இணைந்து இந்த மாதிரி தேவையற்ற வழக்குகள் யார் யார் மேலாம் இருக்கோ அந்தந்த வழக்குகளை போதிய விளக்கங்களோட தள்ளுபடி செய்யணும் அப்படின்ற காரணத்தினால தான் தற்போது நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் மற்றும் திருச்சி நீதிமன்றம் மற்றும் மதுரை கிளை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள்லாம் இணைந்து நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் மேலையும் சீமான் மேலையும் தேவையற்ற இருக்கக்கூடிய வழக்குகளை தள்ளுபடி செஞ்சு இந்தந்த வழக்குகளுக்கு சீமான் இனிமே ஆஜராக வேண்டாம், இனிமே இந்த வழக்குகள் செல்லாது அப்படின்ற ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திமுகவுடைய குண்டர்களை நிச்சயமாக கோபப்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வழக்குகள் போடப்படுறதுக்கு முதல் முக்கிய காரணமே ஒரு முக்கியமான நேரத்தில், அதாவது சீமான் ஒரு பிரச்சாரத்திற்கு போகணும் அல்லது மக்களை நேரில் சந்திக்க போறாரு அப்படின்னா இந்த வழக்கை வச்சு சீமானை பிளாக்மெயில் பண்ணி கோர்ட்டில் நேரில் ஆஜராக வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இனிமே பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினால இது பார்த்தீங்கன்னா திமுகவுடைய குண்டர்களுக்கு கடும் கோபம் வரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். 150 வழக்கிலிருந்து தற்போது பாதிக்கு பாதி வழக்குகள் குறைஞ்சிருக்கிறதுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நீதியரசர்களுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சது மட்டும் இல்லாம பரவாயில்ல, திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு அரசு அதிகாரிகள் இந்த மாதிரிலாம் வேலை செய்யறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி நீதியரசர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.